பெண்களும் ஓட்டு போடலாம், ஆண்களும் ஓட்டு போடலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்க கையில எவ்வளவு வருஷத்துக்கு ஒரு முறை பவர் வருது? ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு சக்தி, அதிகாரம் கிடைக்கிறது. நீங்கள் நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்குது. அதானே? அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்தா நாடு நல்லா இருக்கும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு இளைய சமுதாயம் வேணும்னா நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். என்னடா வந்தவொடனே எலெக்ஷன் பத்தி பேசுறாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட தான் அதிகாரம் வருது. நீங்கள் நல்ல முடிவெடுத்தா உங்க பிள்ளைகளோட தலையெழுத்து நல்லா இருக்கும் இல்லையா? நீங்க நல்ல முடிவெடுத்தாதான் உங்க பள்ளி பிள்ளைங்களோட தலையெழுத்து நல்லா இருக்கும். இன்றைக்கு நம்ம குடியாட்சி, குடியரசு அப்படிலாம் பேசுறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு குடிமக்களால் நடத்தப்படும் ஆட்சி தான் இருக்குதானா? இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா குடியாட்சின்றதோட பேரையே மாத்திட்டாங்க. என்ன ஆயிடுச்சு? குடி பழக்கம் நிறைந்த ஒரு சமுதாயமாகவே இந்த தமிழ் சமுதாயம் மாறிவிட்டது. அப்படிதானே? ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் குடிச்சிருப்பாங்களா? குடினா கேவலமா நினைப்பாங்க. நம்ம வீட்ல எல்லாம் அந்த மாதிரி ஒரே ஒருத்தர் யாராவது குடிப்பழக்கம் இருந்தா அவங்கள எவ்வளவு கேவலமா நடத்துவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. கல்யாணத்துல எல்லாம் வந்து அவங்கள துரத்தி அனுப்பிச்சிருவாங்களா இல்லையா? ஐயோ அவன் குடிகாரன், அவன் கல்யாணத்துல வந்து அவன் அமக்கல பண்ணுவான், வேணான்னு சொல்லி துரத்தி அனுப்பிச்சிருவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு ஒரு வீட்லயும் யாராவது ஒருத்தர் குடிகாரர்களாக இருக்கிறாங்க. அவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? ஏன்னா இப்ப பொங்கல் வந்துதா? பொங்கல் வந்துச்சா? பொங்கலில் காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த மாவட்டத்துல மட்டும் எத்தனை கோடி ரூபாய்க்கு குடித்திருக்கிறார்கள் தெரியுமா என்னுடைய அன்பு சகோதரிகளே? இருபத்தி ஒன்பது கோடி நாலே நாள்ல. பெரும்பொங்கல், மாட்டு பொங்கல், நடுவில் அந்த காணும் பொங்கலுக்கு கடையை மூடிட்டாங்க. இன்றைக்கும் எனக்கு தெரிந்து கடையை மூடி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க அன்னைக்கு கொடுக்கல. அந்த சனி ஞாயிறு இந்த நாலே நாட்களில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு நம்ம வீட்டு ஆண் மக்கள் கொண்டு போய் குடிச்சே கழிச்சிருக்காங்க அவங்களுடைய பணத்தை. மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக எல்லாருக்கும் வந்து சேர்ந்த பணம் இப்ப எங்க இருக்கு? அதே ஒயின் ஷாப்ல தான் இருக்குது. அந்த ஒயின் ஷாப்ல இருந்து தான் உங்களுக்கு வந்தது அந்த ஆயிரம் ரூபாவா இருக்கட்டும், அதே ஒயின் ஷாப்ல இருந்து தான் மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு பொங்கல் பரிசா கொடுத்தாங்க. அதே மூவாயிரம் ரூபாய் இப்ப மறுபடி ஒயின் ஷாப்க்கே போயிடுச்சு. அதாவது உங்ககிட்ட இருந்தே வாங்கி உங்களுக்கே, நம்ம சொல்லுவாங்க தெரியுமா அந்த காலத்துல, பெ- வெ- வெள்ளத்துல பிள்ளையார் புடிச்சு வைப்பாங்களாம். வெள்ளத்துல பிள்ளையார் புடிச்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் அதுக்கு படைக்கிறதுக்கு என்னன்னு தேடுவாங்க. வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் இல்லைன்னா அதுல இருந்தே ஒரு வெள்ளத்தை கிள்ளி அவருக்கு படைச்சிருவாங்களாம். என்னன்னா அவருக்கு படைக்கிறதுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணுமே அப்படின்னு. அதே போல உங்ககிட்ட இருந்தே காசை வாங்கி உங்களுக்கே வி- இலவசமாக அதை கொடுத்து அதையும் மறுபடியும் திருப்பி கொண்டு போய் டாஸ்மாக்ல கொண்டு போய் நம்முடைய வீட்டு ஆண் மக்கள் அதையும் கொடுத்துட்டாங்க. இதுதான் உண்மையான விஷயம். இங்க மட்டும் இந்த மாவட்டத்துல எத்தனை ஒயின் ஷாப் இருக்கு தெரியுமா? டாஸ்மாக் கடைகள் இருக்கிறதுலே தமிழ்நாட்டுல சின்ன மாவட்டம் இதுதான், காஞ்சிபுரம் இதுதான் சின்ன மாவட்டம். ஆனா நூத்தி ஒரு ஒயின் ஷாப், வெறும் அரசு நடத்தக்கூடிய கடைகள். ஆனா சந்து கடைன்னு ஒண்ணு இருக்கு, அது தெரியுமா? இருக்கா? யார் யார் வீட்டு பக்கத்துல எல்லாம் சந்து கடை இருக்குது? எல்லார் வீட்டு பக்கத்துலயும் இருக்குது. அந்த சந்து கடை ஒரு ஐநூறாவது இருக்கும் போல இருக்குது. கி- குறைஞ்சது இந்த மாவட்டத்துல மட்டும் ஒரு அறுநூறு குடி கடைகள், சந்து கடைகளும் டாஸ்மாக்கும் சேர்த்து அறுநூறு. ஏன் ரேஷன் கடை அவ்வளவு இருக்கா? ஸ்கூல் அவ்வளவு இருக்குதா? பள்ளிக்கூட கல் காலேஜ் அவ்வளவு இருக்காமா? உங்க பொம்பளை பசங்க போய் படிக்கிறதுக்கு காலேஜ் அவ்வளவு இருக்கா? பக்கத்து தெருவுல காலேஜ் இருக்கா? இல்ல உங்களுடைய ஊர் பக்கத்துலயே ஒரு ஸ்கூல் இருக்கா? இல்ல. ஆனா ஒயின் ஷாப் மட்டும் எல்லா ஊர்லயும் இருக்கு. சந்து கடையும் இருக்குது, அரசாங்கம் நடத்தக்கூடிய கடைகளும் இருக்கிறது. இதுதான் திறந்து வச்சிருக்காங்க. நம்ம பசங்க படிக்கிறதுக்கோ அவங்க வேலைக்கு போறதுக்கோ எதுவுமே இங்க எந்த ஒரு விஷயமே செய்யவே இல்லை. இதுதான் குடியரசு அப்படின்னு நம்ம அவங்க பேரை மாத்திட்டாங்க. குடி அரசுன்ற பேரை இன்னைக்கு மாத்தி அதுக்கு புது அர்த்தம். அந்த மக்களை குடி குடி அஹ், குடிக்கு அடிமையாக்கி விட்டதுதான் இந்த இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கிற விஷயம்.